ஏமன் நாட்டில் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கேரள மாநிலத்தைச் சேர்ந்த நர்ஸ் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் Grand Mufti of India Kanthapuram A.P. Abubakar Musliyar தனது தலையீட்டால் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது என கூறினார். இப்போது கிறிஸ்துவ மத போதகர் எவாஞ்சலிஸ்ட் KA பால் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளது, விரைவில் அவர் இந்தியா திரும்புவார் என தெரிவித்திருக்கிறார். ஆனால் கொல்லப்பட்ட மகதியின் குடும்பமோ இரத்த பணமும் வேண்டாம், மன்னிப்பும் கொடுக்க முடியாது என சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் nimisha priya உண்மையாகவே விடுவிக்கப்பட்டிருக்கிறாரா என்பது பற்றி சமூக ஆர்வலர் Samuel Jerome பாஸ்கரன் ஒன் இந்தியாவுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அது பற்றி பார்க்கலாம்.
Paul or there can be a lot of jokers in any circus. It's an unwritten rule here in Yemen. In any tribal negotiations, people who go public are fake people.
அவர் தன்னுடைய பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இப்போது நிமிஷாவின் மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை ரொம்ப காலம் செய்ய முடியாது. மகதி குடும்பத்தினர் அவர்களது வழக்கறிஞர் மூலமாக அழுத்தம் கொடுத்து இந்த தேதியில் அவருக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என சொல்லிவிட்டார்கள் என்றால் அந்த தேதியில் தண்டனையை கொடுத்து விடுவார்கள். அதுதான் சட்டப்பூர்வ நிலை. நிமிஷாவின் உயிர் தற்போது மகதி குடும்பத்தினர் மற்றும் அவரது சகோதரர் அப்துல் ஃபத்தாவிடம்தான் இருக்கிறது. நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டு விரைவில் விடுவிக்கப்பட உள்ளார் என்று கிறிஸ்துவ போதகர் KA பால் தெரிவித்து வருகிறாரே, அது பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது, ஏமனில் KA பால் மாதிரி நிறைய ஜோக்கர்கள் இருக்கிறார்கள்.
You need to understand. Having said that, if they
நான் ஜோக்கர்கள் பற்றி பேச விரும்பவில்லை.
public
பால் சொல்வது போன்று ஒன்றும் நடக்கவில்லை. மகதி குடும்பத்தினரிடம் பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லை.
public that is the legal side.
பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தோடு பேசாமல் யாரோ சில ஏமன் நாட்டுக்காரர்களை வைத்துக் கொண்டு பேசுவதெல்லாம் உண்மையான பேச்சுவார்த்தையே கிடையாது. பால் அவர்களின் நோக்கம் என்னவென்று என்பது மீடியாக்காரர்களாகிய நீங்கள்தான் பாலிடம் கேட்க வேண்டும்.
Here to talk about, I'm here the real thing.
ஏமனில் யாரிடம் பேசினார், எங்கே பேசினார், எப்படி மரண தண்டனை ரத்து என்பதை சொல்கிறார் என்று கேட்க வேண்டும்.
Really,
அதற்கான ஆதாரங்களையும் கேளுங்கள்.
because
அதை செய்தியாக பிறகு வெளியிட வேண்டும் என சொல்லியிருக்கிறார்.
and
தொடர்ந்து பேசிய அவர், ஏமனில் சில நபர்களோடு உட்கார்ந்து கொண்டு பேசி செய்தியாளர் சந்திப்பு நடத்திவிட்டால் மரண தண்டனையை நிறுத்தி விடுவார்களா என்ன?
then we get an idea all about
அவர்களுக்கு மகதியின் உயிர் போனது பற்றியோ அவர்களின் குடும்பத்தை பற்றியோ ஒரு புரிதலும் இல்லை.
every institution.
அவர்களின் நிலைமையிலிருந்து இந்த வழக்கை நாம் அணுக வேண்டியும் இருக்கிறது.
And then it will be
அவர்களின் உணர்வுகளை நாம் மதிக்க வேண்டும்.
and
நான் ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், மகதி குடும்பத்தினரை பொறுத்தவரையில் அவர்களின் நோக்கம் என்பது நிமிஷாவுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான்.
very, very important.
அவர்கள் பேச்சுவார்த்தையை மேற்கொள்ளவே தயங்குகிறார்கள்.
In a tribal
அவர்களின் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்கள். அவர்களிடம் நாம் பேச வேண்டி உள்ளது.
whoever
அதற்குள்ளாகவே அவசரப்பட்டு நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ரத்தாகிவிட்டது, விரைவில் இந்தியா திரும்புவார் என்று அவசர குடுக்கையாக சொல்வது மகதி குடும்பத்தினரின் உணர்வுகளை புண்படுத்துவது போலத்தான் இருக்கிறது.
any brother, absolutely any real of
மகதியின் குடும்பத்தினர், மகதியின் சகோதரர் அப்துல் ஃபதா இவர்கள் கொடுக்கக்கூடிய மன்னிப்பில் தான் நிமிஷாவின் உயிரே இருக்கிறது.
why now you need to understand
அப்படி இருக்கும்போது மகதியின் குடும்பத்தை அவமானப்படுத்திவிட்டு, insult செய்துவிட்டு அவர்களிடம் போய் எப்படி மறுபடியும் மன்னிப்பு கொடுங்கள் என்று பேசுவது?
he is still other
அதனால் விளம்பரத்திற்காக இப்படி மலிவாக நடந்து கொள்ளக்கூடாது. மொத்தத்தில் சில ஜோக்கர்கள் மகதியின் குடும்பத்தினரின் உணர்வுகளிலும் நிமிஷா வாழ்க்கையிலும் தான் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கில் உண்மையாகவே தொடர்புடையவர்கள் அதை பற்றி இப்படி வெளியே பேசிக் கொண்டிருக்க மாட்டார்கள். முக்கியமான ஒரு விஷயம், கொல்லப்பட்டவர் ஏமன் பழங்குடியைச் சேர்ந்தவர். பழங்குடியின மக்கள் சார்ந்த விஷயங்களை எப்போதுமே ஏமனில் வெளிப்படுத்தவே மாட்டார்கள். அதுதான் ஏமனில் எழுதப்படாத ஒரு விதி. இவ்வாறு பேசியிருக்கிறார் Samuel Jerome. Kanthapuram AP Abubakar Musliyar Yemen மத தலைவர்களுடன் பேச்சுவார்த்தையை நடத்தினார். அதன் பிறகு நிமிஷாவின் மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியானது. அது பற்றி சொல்லுங்க என்று கேட்டபோது அதற்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அவரும் பேசியிருக்கலாம். கேரள கவர்னரும் கூட பேச்சுவார்த்தைகளை பல முன்னெடுப்புகளை தனிப்பட்ட முறையில் செய்து கொடுத்தார். அவர்கள் பிரதமர் அலுவலகத்தோடு பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். எம்பசியும் இதற்காக தனிப்பட்ட முறையில் செயலாற்றி வருகிறது. எம்பசி ஏமனில் இல்லை என்றாலும் ஏற்கனவே எம்பசியில் அங்கு பணியில் இருந்த லோக்கல் ஸ்டாஃப்கள் இருக்கிறார்கள். அவர்களும் கூட இதற்காக உழைத்திருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாங்கள் அங்கு இருக்கக்கூடிய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆபீஸுக்கு சென்றிருந்தோம். அப்போதுதான் மரண தண்டனையை ஒத்திவைக்க நாங்கள் விண்ணப்பம் கொடுத்தோம். அப்போது இந்திய ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து எங்களுக்கு ஏற்கனவே இது பற்றி அழைப்பு வந்திருக்கிறது என உடனடியாக எங்களிடம் தெரிவித்தார்கள். அதன்படிதான் மரண தண்டனையை ஒத்திவைக்க கோரி இந்திய அரசாங்கம் ஞாயிற்றுக்கிழமை காலை கோரிக்கை விடுத்தது என்பது தெரிய வந்தது. ஞாயிற்றுக்கிழமை மதியம் மரண தண்டனை ஒத்திவைக்கப்படுகிறது என்பது உறுதி செய்யப்பட்டது. அதாவது ஜூலை 16ஆம் தேதி மரண தண்டனை. அதற்கு முன்பாக 13ஆம் தேதியே இந்திய அரசு பேசிவிட்டது. ஏமனில் அதை 15ஆம் தேதிதான் சொன்னார்கள். ஏமனில் மரண தண்டனையை காண பொதுமக்கள் கூடுவார்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதால் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை தேதியை அவர்கள் வெளியில் அறிவிக்கவே இல்லை. அதேபோல மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டதையும் கூட வெளியில் சொல்ல வேண்டாம் என்றுதான் ஏமனில் எங்களை கேட்டுக்கொண்டார்கள். அதனால் நாங்கள் எதையுமே பகிரங்கமாக வெளியில் சொல்வதில்லை. ஏனென்றால் இது மிகவும் ராஜதந்திர ரீதியாக கையாளப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால்தான் நாங்கள் அப்போதே அதை வெளியே சொல்லவில்லை. நாங்கள் ஒன்றும் ஊடக நபர் கிடையாது. அதை செய்துவிட்டோம், இதை செய்துவிட்டோம் என்று சத்தம் போட்டுக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவரை காப்பாற்றுவதற்கான அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகள் அதன்படி நடந்து கொண்டேதான் இருக்கிறது. பிரதமர் அலுவலகத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டேன் என்று கூடத்தான் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது நடந்ததா இல்லையா என்பது பற்றி எங்களுக்கு தெரியாது. குறிப்பாக எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியவே தெரியாது. நான் பேசியதால் தான் நடந்தது என்று சொல்வதால் அவர்கள் தங்களை எப்படி வெளியில் காட்டிக்கொள்கிறார்கள் என்பதை மட்டும் தற்போது நன்றாக பார்க்க முடிகிறது. அதிகாரப்பூர்வமாக இதற்காக நடந்த கூட்டத்தில் நான் இருந்திருந்தால் அதை பற்றி நான் பேச முடியும். அந்த கூட்டத்தில் நான் இடம்பெறாத போது அப்படி நடந்தது இப்படி நடந்தது என்று என்னால் எப்படி சொல்ல முடியும்? நான் அங்கம் வகிக்காத விஷயங்களை பற்றி நான் கருத்து கூற முடியாது. இவ்வாறு பேசியிருக்கிறார் Samuel Jerome. தொடர்ந்து பேசிய அவர், தலால் மஹ்தி குடும்பத்தினருடனான பேச்சுவார்த்தை எந்த நிலையில் உள்ளது, இரத்த பணம் பற்றி என்ன சொல்கிறார்கள் என கேட்டபோது, ஊடகங்களில் சொல்வது போல இரத்த பணம் என்பது சின்ன விஷயம் கிடையாது. நமது குடும்பத்தில் ஒருவரை கொன்ற குற்றவாளி ஒருவர் நம்மிடம் வந்து இவ்வளவு பணம் தருகிறேன், வைத்துக்கொண்டு என்னை விட்டுவிடு என்றால் விட்டுவிடுவோமா? கற்பனை செய்து பார்க்க வேண்டும். அவர்களை இரத்த பணம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று யாராலும் கட்டாயப்படுத்த முடியாது.
இரத்த பணம் வாங்குவது என்பது அவர்களின் குடும்ப மரியாதை தொடர்புடையது. உயிர் போய்விட்டது, பணம் கிடைத்துவிட்டது என்ற பழிக்கெல்லாம் அவர்கள் ஆளாக வேண்டியிருக்கும். இரத்த பணத்தை அந்த குடும்பம் வாங்கிவிட்டால் அப்படித்தான் நடக்கும். அது அவர்களின் குடும்பம் என்று இல்லை, என்னுடைய குடும்பமாக இருந்தாலும் அப்படித்தான். அதனால் அவர்களின் மன்னிப்பு என்ற ஒன்றுதான் நமக்கு தேவை. அதைத்தான் நாம் அவர்களிடம் கேட்க முடியும். என்னால் அவர் செய்த விஷயங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் அறியாமல் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டேன், தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது, இவ்வாறு தான் அவர்களிடம் பேச வேண்டுமே தவிர பணம் வைத்துக் கொள்ளுங்கள், மன்னிப்பு கொடுங்கள் என்றெல்லாம் கேட்க முடியாது. சரி, மன்னிக்கிறோம் என்று சொன்னால்தான் மறுபடியும் அவர்களிடம் பேசவே முடியும். மகதியின் சகோதரர் அப்துல் ஃபத்தாவை பொறுத்தவரையில் அவர் மன்னிப்பு கொடுக்கவில்லை, இரத்த பணமும் ஏற்றுக்கொள்வதாக சொல்லவில்லை. அதே நேரத்தில் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனையை தள்ளி போட மட்டும்தான் அவர்கள் ஓகே சொல்லி இருக்கிறார்கள். அந்த காரணத்தால் மட்டும்தான் nimisha priya தற்போது வரை உயிரோடு சிறையில் இருக்கிறார். இவ்வளவு பணம் தருகிறோம், மரண தண்டனையை ரத்து செய்து விடுங்கள் என்றெல்லாம் அவர்களிடம் பேச முடியாது. பல கேஸ்களில் மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இரத்த பணம் வாங்காமல் கூடத்தான் மன்னிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதனால் அவர்களிடம் நாம் எதிர்பார்ப்பது மன்னிப்பு மட்டும்தான். அதை மட்டும்தான் நாம் கேட்கவும் முடியும். இதனால் இந்த கேஸ் இரத்த பணம் தொடர்பானது மட்டும் கிடையாது. அப்துல் ஃபத்தா மற்றும் குடும்பத்தினர் மன்னிப்பு கொடுக்க வேண்டும். அதைத்தான் நாம் அவர்களிடம் எதிர்பார்க்கிறோம். இதை தாண்டி வேறு ஏதாவது லீகல் அவென்யூ இருக்கிறதா என்றால் அதுவும் கூட மகதி குடும்பத்தினரின் கையில் தான் இருக்கிறது. அவர்களுக்குத்தான் அனைத்து உரிமைகளும் உள்ளது. அவர்களை பொறுத்தவரையில் நிமிஷா ஒரு குற்றவாளி. நாம் நிமிஷாவை நம் இந்திய நாட்டைச் சேர்ந்த ஒருவராக பார்க்கிறோம். அதனால் மகதி குடும்பத்தினரையும் அவர்கள் சிந்திய ரத்தத்தையும் நாம் மதிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு உண்மைக்கு புறம்பான விஷயத்தை பேசி அந்த குடும்பத்தினருக்கு அவமரியாதையை ஏற்படுத்தக்கூடாது. அவமரியாதை செய்துவிட்டால் மன்னிப்பு கேட்பதற்கு கூட தகுதியில்லாதவர்கள் ஆகிவிடுவோம். இவ்வாறு பேசியிருக்கிறார் சமூக ஆர்வலர் Samuel Jerome பாஸ்கரன். மேலும் நிமிஷா பிரியாவின் தாயார் ஏமனிலிருந்து பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நிமிஷாவை பார்க்க சென்றோம். அவளுக்கு உடல்நிலை சரியில்லை. அதன் பிறகு அவளை பார்க்க முடியவே இல்லை. அதிகாரிகள் மட்டும்தான் அவளை பற்றி அப்டேட்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மரண தண்டனை விதிக்கப்பட்டதிலிருந்தே அவள் மனதளவிலும் உடல் அளவிலும் சோர்ந்து போய்விட்டாள், பயந்து போயிருக்கிறாள், பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அப்போதிருந்தே அவளது உடல்நிலை மோசமாகிக் கொண்டிருக்கிறது. அவளால் இப்போது பேசக்கூட முடியவில்லை. அவளுக்கு வாய்ஸே போய்விட்டது. அவள் பயத்தில் தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என பேசியிருக்கிறார் நிமிஷாவின் தாயார்.
Subscribe to Oneindia and never miss an update.